I'm waiting.
Hi hello friends, welcome to Sri A R R villas. So நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தாம்பரம் மணிமங்கலத்தில் உங்களுக்கு நம்ம தாம்பரம்லேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸ் டிரைவில் இருக்கக்கூடிய ஒரு சைட் தான் இது. ஸோ நம்ம பார்க்குற இந்த மணிமங்கலம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயும் சேம் வந்து நம்ம தனலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜுக்கு நேர் அப்படி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் நம்ம சைட்டு. ஸோ உங்களுக்கு ப சைட் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குட் எர்த் ஸ்கூலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம குட் எர்த் ஸ்கூல் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டு சுற்றியும் ஃபுல்லாக வீடுங்க தான். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதுக்கு முப்பது இருபதுக்கு முப்பதுன்னு சொல்லி மொத்தம் வந்து ஒரு நாலு பிளாட் அவைலபிள் இருக்குது. நாலுமே ஒரே இடத்துல ப பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு தான் இது. இன்றைக்கி சைட் இன்றைக்கி அந்த சைட் பக்கத்தில் மார்க்கெட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி அறநூறுவா, ரெண்டாயிரத்தி எழுநூறு வரையும் விற்றுட்ருக்காங்க. ஆனால் நம்மளது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுபா வரும். இந்த சைட்டை பற்றி உங்களுக்கு மேலும் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து நம்ம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்குற இடம் ஃபுல்லாக ரெண்டாயிரரூபா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே இருக்கிற இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ரைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கான சைட் வந்து கொடுப்போம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களே பாருங்கள், சைட்டு சுற்றி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு தான். இமீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் லோ பட்ஜெட்டில். மறக்காமல் வாங்க பார்க்கலாம் சைட்டை.